Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைப்பூ வச்சு முட்டை பொரியல் செய்ய போகிறோம். வாழைப்பூ வாங்கினா எப்பயுமே வடை செய்யாமல் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீ ஸ்கூலுக்கு லஞ்சுக்கும் நீங்கள் கொடுத்து விடலாம். சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேன். இது செவ்வாழைப்பூ தான். இந்த வாழைப்பூவை இந்த மாதிரி எல்லாத்தையும் பிரித்து வச்சிடலாம் தனித்தனியாக. மேலே இருக்கிற தோலை எடுத்தால் இந்த மாதிரி உள்ள பூ இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பூ இருக்கும். இது ஒரே ஒரு நாள் தான் வச்சேன். பாருங்கள், மேலே கருப்பாயிருச்சு. நீங்கள் இது மொதல் நாளே க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாலும் அடுத்த நாள் நீங்கள் செஞ்சிடலாம். இந்த மாதிரி எல்லா பூவும் பிரித்ததுக்கப்புறமேல் கடைசியாக இருக்கிற பகுதியை அப்படியே வச்சுக்கோங்க, இது பிரிக்க முடியாது. இப்போ இந்த பூவிலேருந்து ஒரே ஒரு பூ எடுத்து இந்த மாதிரி கசக்குங்க. கசக்குனா உள்ளேருந்து இந்த குச்சியும் இந்த மாதிரி ஒரு தோல் வரும். இது ரெண்டுமே நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இது சேர்த்துனா டைஜஷன் ப்ராப்ளம் வரும், அதனால தான் இது யூஸ் பண்ணக்கூடாதுன்னுவாங்க. இந்த மாதிரி இருக்கிற பூ மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். பாருங்கள், இன்னொரு தடவை செஞ்சு காட்டுறேன். இப்படி கசக்குனோடனே மேலே மொட்டு மாதிரி வச்சு ஒரு குச்சி இருக்கும், அந்த குச்சி தான் எடுக்கணும். அதுவும் இந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும், இது வேகாது போட்டாலும். இதுவும் எடுத்துடணும். இந்த மாதிரி எல்லாமே எடுத்துட்டு நான் காட்டுறேன். இந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்கிற பகுதி வந்து சின்ன பூவில் இருக்காது, அதனால அதை அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி இல்லைன்னா மோர் எதாக இருந்தாலும் ஓகே. இப்போ இந்த பூ எல்லாமே பொடியாக கட் பண்ணி நம்ம சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. நம்ம க்ளீன் பண்ணோம்ல, க்ளீன் பண்ணதுக்கப்புறமே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நம்ம சமைக்க போகும்போது கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லாக பொடியாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் சேர்த்திக்கோங்க உடனே, இல்லைன்னா நல்லா கருத்து போயிடும். பாருங்கள், எல்லாமே கட் பண்ணி தண்ணியில் சேர்த்தியாச்சு. இப்போவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு 1 டீஸ்பூன். உளுந்தம்பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். அதுக்கப்புறமேலு ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். இஞ்சி சேர்த்துனதுக்கப்புறமேல் கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறமேல் கொஞ்சம் பச்சை மிளகா சேர்த்திக்கோங்க உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இது எல்லாமே சேர்த்துனதுக்கப்புறம் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும்.
நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். கடாயிலே செஞ்சிடலாம், குக்கரில் செய்யணுங்கிற அவசியம் இல்லை, சீக்கிரம் வெந்துடும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த பூவை எடுத்து இதில் சேர்த்திக்கோங்க. இந்த வாழைப்பூவில் செவ்வாழைப்பூ கிடச்சிச்சின்னா ரொம்ப சத்து. அதுதான் எனக்கு கிடச்சிச்சு, நான் வாங்கிட்டு வந்து செஞ்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்குங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. அப்புறம் இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் மூடி வேக வைக்கலாம். இதுலேயே தண்ணி விட்டு வரும், அதனால் நம்ம தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. இந்த தண்ணி எல்லாமே வற்றினதுக்கப்புறம் காய் வேகலை அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் சேர்த்திக்கலாம், தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ இன்னும் கொஞ்சம் வேகணும், அதனால் நான் தண்ணி தெளித்து விட்டுக்கிறேன். வாழைப்பூ கிடைச்சிச்சின்னா நீங்கள் வாரத்தில் ஒரு டைம் ஆவது இந்த பூ வாங்கி செஞ்சுருங்க. ரொம்பவும் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த பூவில். நீங்கள் யூடியூப்லேயே சர்ச் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. பொதுவாக லேடிஸ்க்கு இந்த பூவோட எல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸும் தேவை. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இது எல்லா சைடும் கொஞ்சம் ஒதுக்கி விட்டுட்டு 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. இதில் முட்டை உடச்சி ஊற்றுனது உடனே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடக்கூடாது. ஒரு நிமிஷம் இது வந்து மூடி வச்சுருங்க. ஒரு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமேல் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் வெந்திருக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம வெங்காயம் போட்டு முட்டை பொரியல் செய்வோம்ல, அந்த மாதிரி தான் இருக்கும் இது. வேறு எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது இதில். எல்லோரும் சொல்லுவாங்க இது வந்து துவர் போலையே சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. பொதுவாக குழந்தைங்க அந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்கல்ல, அதனால இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கடைசியாக 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்திக்கோங்க. அதையும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வாழைப்பூ முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.